சின்னையா அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார்கள். அங்கிருக்க இருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்கள் அங்கேயே நின்று அப்படி
எப்படி சரிஞ்சிரும் நினைக்கிறேன்.
அவங்களால வர முடியும். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தருவதாக ஏமாற்றிய பாருங்க, முன்னாடி முன்னாடி வச்சிருக்க அந்த தட்டியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கு தம்பி. அந்த கேமரா தவர் அதெல்லாம் கீழே இருக்கு, கொஞ்சம் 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 கீழே இருக்கு.
ஹலோ,
அந்த பக்கம் பாருங்க, கொஞ்சம் கீழே இருக்குங்க.
கொஞ்சம் வழி விட்டு நேரம் இல்லை தாமரண்ணா. அவர் விழுவும் தருவாயில் இருக்கிறார்.
அருமை பாட்டாளி சொந்தங்களே, சமூக நீதி துரோகி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் குறிக்கும் நாள். அந்த கொடிய கீழே இருக்கு, அந்த கொடி தம்பி கொடிய கீழே இருக்கு. நாள் குறிக்கும் இந்த தினத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்களும் படையெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக போர் தொடுக்கும் இந்த அறப்போராட்டம் மருத்துவர் சின்னையா அவருடைய தலைமையிலே தொடங்குகிறது. இங்கே முழக்கங்களை எழுப்பி இந்த இடஒதுக்கீட்டை வழங்க மறுத்த ஐயா மேலே வந்து மேலே வந்து அந்த மைக் இல்லையா? வழங்க மறுத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் போட போறாரு. அவர் இதுவா?
ஏறு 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 அமைதி அமைதி. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் கடந்தும் வன்னியர்களுக்கு உள் பங்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நமது அன்பு தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இதோ மாபெரும் தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் தொடர்கிறது. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே.
பாட்டாளி மக்கள் கட்சி
பாட்டாளி மக்கள் கட்சி
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்.
சமூக நீதி போராட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு.
வன்னியருக்கு உடனடியாக
வன்னியருக்கு உடனடியாக
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு,
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை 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 உரிமை
உரிமை உரிமை உரிமை.
உரிமை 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 உரிமை. இடப்பங்கீடு வன்னியர் உரிமை, இடப்பங்கீடு வன்னியர் உரிமை. விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வன்னியர் பங்கிட்ட பெறும் வரை
வன்னியர் இடஒதுக்கீடு பெறும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமா.
என்னாச்சு, என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி? வன்னியர் ஒதுக்கீடு என்னாச்சு? கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி ஆயிரத்தி இருநூற்று எட்டு நாட்கள் கடந்து போச்சு. ஆகி போச்சு, ஆகி போச்சு. கமிஷன் போட்டு முப்பது மாசம் ஆகி போச்சு, ஆகி போச்சு. தூங்குதா, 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 தூங்குதா. பிற்பட்டோர் நல கமிஷன் குறைட்டை விட்டு தூங்குதா? அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீரே, வாக்குறுதி கொடுத்தீரே, என்னாச்சு, என்னாச்சு? மாடலா, மாடலா. ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா?
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். தடை இல்லை, தடை இல்லை. வன்னியர் உள்ஒதுக்கீட்டிற்கு சட்டம் இங்கு தடை இல்லை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. கூடாதா, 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 கூடாதா? கல்லு உடைக்கிற வன்னிய சாதி கலெக்டராக கூடாதா? கூடாதா, கூடாதா? கட்டட வேலை செய்யற வன்னியர் கமிஷனாக கூடாதா? கெடுத்தாயே, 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 கெடுத்தாயே. வன்னியர் வீட்டு பிள்ளைகள் படிப்பை கெடுத்தாயே, கெடுத்தாயே. தடுத்தாயே, தடுத்தாயே. வன்னியர்களின் வேலை வாய்ப்பை தடுத்தாயே, தடுத்தாயே. போட்டாயே, போட்டாயே. வன்னிய சோற்றை மண்ணை அள்ளு, வன்னிய சோற்றில் மண்ணை அள்ளு போட்டாயே, போட்டாயே. வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே. ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே. காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, முடியாதா? ஆந்திரா, ஒடிசா, பீகார் அரசு சாதி கணக்கை எடுக்கும் போது ஸ்டாலின் அரசை உங்களால கணக்கெடுக்க முடியாதா? அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அவசியமில்லை, அவசியமில்லை.
வன்னியர் இட பங்கீட்டிற்கு
வன்னியர் இட பங்கீட்டிற்கு
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியமில்லை, அவசியமில்லை.
அவசியமில்லை, அவசியமில்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை,
அருகதை இல்லை, அருகதை இல்லை,
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
சமூக நீதி என்று பேச
சமூக நீதி என்று பேச
திமுகவுக்கு அருகதை இல்லை.
திமுகவிற்கு அருகதை இல்லை.
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா, இனிக்குதா, இனிக்குதா?
இனிக்குதா, இனிக்குதா? வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி மட்டும் கசக்குதா? அடையாது, அடையாது.
வன்னியர் முன்னேற்றம் காணாமல் தமிழக முன்னேற்றம் அடையாது. தமிழக அரசே ஸ்டாலின் உடனடியாக
உடனடியாக.
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு. உரிமை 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 உரிமை. இட பங்கீடு வன்னியர் உரிமை. விடமாட்டோம், விடமாட்டோம். வன்னியர் பங்கீட்டை பெறும் வரை, வன்னியர் பங்கீட்டை பெறும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். நன்றி. வழிவிடு.